மேகதாது அணை விஷயத்துல தமிழக அரசு மெத்தனம் காட்டினா டெல்டா மாவட்டங்கள் பாலைவனம் ஆகிவிடும் சொல்லி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு சார்.
எந்த சூழ்நிலையிலையும் தமிழ்நாடு அரசு மெத்தனம் காட்டவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அதில் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அந்த கொடுத்த பேட்டியிலே கூட எவ்வளவு கடுமையான ஒரு உணர்வை வெளிப்படுத்தி இருந்தார் என்று உங்களுக்கு தெரியும். அதிலே மிக தெளிவாக சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கையை இதற்கு முன்னாலே இருந்ததை விட மிக வேகமாக இந்த அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாதந்தோறும் இவைகளை எல்லாவற்றையும் ஆய்வு செய்கிறார். அந்த துறையினுடைய அதிகாரிகளோடு அமைச்சர்களோடு பேசி ஒவ்வொன்றையும் நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இல்ல, அவரே கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது, திமுக இங்க தமிழகத்தை ஆளுது, நீ அவங்க உட்காந்து பேசுனால தீர்வுக்கு ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துடும் சொல்லியிருக்காரு.
இல்லை, அதாவது காங்கிரசும் திமுகவும் மற்ற கட்சிகளும் தோழமையாக இருக்கலாம். ஆனால் அந்தந்த மாநிலம் என்று வருகிற பொழுது அதிலே அவர்கள் நிற்பார்கள். அதில் ஒரு குற்றத்தை சொல்ல முடியாது. ஆனால் அவர்களிடத்திலே போராடுவதற்கு அவர்கள் நம்மோடு கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லது அங்கே எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாடு அவர்களோடு போராடி அந்த உரிமைகளை பெறுவதற்கு எந்த தயக்கமும் நாம் காட்டுவதில்லை. எனவே காங்கிரசுடைய தோழமை என்பது ஒரு பக்கம், ஆனால் அவருடைய ஆட்சி நிர்வாகம் என்பதும் இங்கே நம்முடைய ஆட்சி நிர்வாகம் என்பதும் அந்த உரிமைகளுக்காக போராடுவது என்பது இயற்கையான விஷயம்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜோதிமணி அவர்களும் கார்த்தி சிதம்பரம் அவர்களும் Vijay ராகுலுடைய நட்புறவை பற்றி பேசிக்கிட்டே வராங்க. ஏதாவது அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்? ஏன்னா கூட்டணி ஏதாவது வைக்கிறதுக்கு காரணம் இருக்கா?
இல்லை, அது வந்து ஒரு
இல்ல தொகுதியில் ஏதாவது திமுக தொகுதிகள் ஏதாவது கேட்கறதுக்கான வாய்ப்பு, அதிக தொகுதிகளை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது வந்து அவங்க சில பேர் அந்த கருத்துக்களை வெளியிடுவது என்பது அந்த சூழ்நிலை அந்த மாதிரியான அதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஒரு முடிவு மாற்றம் அப்படிங்கிறது அல்ல. அந்த சூழ்நிலைக்கேற்ப அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லலாம்.
உச்ச நீதிமன்ற ஜெயராம பொறுத்தல
கட்சியில் இருக்கவங்களே தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்களே சீட்டு பத்தலின்னு சொல்லிட்டு. காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்களே சீட்டு எங்களுக்கு அதிகமாக வேணும்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க.
காங்கிரஸ் கட்சியில இருக்கவங்களே
இப்போ ஒவ்வொரு கட்சியும் இந்த மாதிரி தேர்தல் வருகிற பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் சீட்டு கூடுதலாக வேண்டும் என்று அவர்கள் பேசுவதோ அல்லது போய் முதலமைச்சரிடத்தில் தலைவரிடத்தில் பேசுவதோ அது இயற்கையான விஷயம். ஒவ்வொரு முறையும் அது நடக்கக்கூடியது. ஆனால் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மன ரீதியாக நம்ம நிம்மதியான ஒரு முடிவைத்தான் ஒவ்வொரு தேர்தலையும் எடுக்கிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு செட்பேக்கா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு நேற்று முதலமைச்சர் கூட அறிக்கை கொடுத்துட்டாரு. நீங்க எப்படி கருதுறீங்க?
இல்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்பு முழுமையாக அது வந்த பின்னாலே தான் நாம் அது ஒரு அங்கே என்ன வந்து அப்சர்வேஷன் இருக்கோ அதை தான் சொல்லியிருக்காங்க. முழுமையாக வந்த பின்னாலே அதை பற்றி சொல்லலாம்.
சார் விவசாயிகள் சார், அரச்சலூர் ஜெயராம பொறுத்தல
பெரிய மாரியம்மன் கோயில் கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. பெரிய மாரியம்மன் கோயில் கேஸ் ஹைகோர்ட்ல டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. அந்த இடத்த 12.67 ஏக்கர் நிலத்தை வந்து அரசு நிலம் நீங்க மீட்டு எடுக்க முயற்சி மேற்கொள்ளுங்க. 80 அடி சாலை திட்டம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அதை பற்றி நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். பேசி ஒரு நல்ல எல்லோருக்கும் ஒரு நிம்மதியான முடிவாக அதில் எடுக்கத்தான் நாங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
எஸ்ஐஆர் எப்படி போயிட்டு இருக்குது நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல? சென்னை கார்பரேஷன்ல 950 ஹெல்ப் டெஸ்க் கார்பரேஷனே போட்டுருச்சு. அன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்டேன். அதே போல அரசு சார்பில் எல்லா பூத்துலையும் நீங்களே போட்டா கூட நல்லா இருக்கும்.
இல்லை, அது வந்து இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான ஏற்பாட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது வந்து அந்த இடையில வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது, அதெல்லாம் இப்போ செட்ரேட் பண்ணியிருப்பாங்க.
கார்பரேஷன் அங்க போட்டாங்களா? அதே மாதிரி செய்யலாம். சென்னை கார்பரேஷன்
இல்லை, அது மாதிரி தான் இப்போ கலெக்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார், விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் செய்த நெல் மூட்டைகளை வந்து மழையில நனைய வைத்தது காரணம் தமிழக அரசு தான். விவசாயிகள்ட்ட இருந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கொள்முதல் பண்ண நெல்களை எதுக்கு வெளியே வந்து அலட்சியமா போட்டு வச்சாங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை
இல்லை, அதாவது இந்த நெல்லை நம்ம பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு உண்டான அத்தனை ஏற்பாடுகளும் இப்போ நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்த பின்னாலே தான் கூடுதலாக கட்டிடங்கள்லாம் கட்டப்படுகிறது. ஏற்கனவே இதெல்லாம் செஞ்சுருக்கணும், ஆனால் செய்யப்படவில்லை. இந்த 4 ஆண்டு காலத்தில் நிறைய செய்திருக்கிறார்கள். எங்கேயாவது ஒரு இடத்துல 2 இடத்துல நடக்கிற தவறுகள் அதையே மொத்தமாக எடுத்துக்கூடாது. பெரும்பகுதியான இடத்துல பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்முடைய அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் நேரடியாக போய் அங்கே இருந்து அந்த இடையெல்லாம் காமிச்சு பேட்டி கொடுத்தார்.
பூமி தான நிலத்துல
அதனால் சிறப்பாக
கோர்ட்டு உத்தரவு இருக்கு, கோர்ட்டு உத்தரவு மீறியும் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று
இல்லை, அதாவது
வர.
ஒரு 100க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டியிருக்காங்க
இல்லை, அது வந்து அதை பொறுத்தவரையிலும் கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் கடைபிடிக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் கோர்ட்டு உத்தரவு மீறிட்டு பண்ணுறாங்கன்னா இல்லை, அந்த உத்தரவை எடுத்து பார்த்தா தெரியும். எனவே நீதிமன்றம் இறுதியாக என்ன தீர்ப்பை கொடுக்கிறதோ அந்த தீர்ப்பு கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு அதை கடைபிடிக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
டாஸ்மாக் பேச்சுவார்த்தை முடிஞ்சுதான்.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் அங்க போயிட்டு இருக்கும்போது திமுக கட்சி அலுவலகத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களை கூப்பிட்டு இந்த விழாவுக்கு அழைப்புதல் கொடுக்கறது எந்த விதத்துல இருக்கு? இது எப்படி போகும் இந்த போக்கு?
எல்லா தோழமை கட்சி எல்லாமும் கொடுக்குறோம். அங்கே இருக்கிற அந்த தோழமை அமைப்புகளுக்கு நாங்கள் கொடுக்குறோம். தோழமை கட்சிக்கும் நாங்கள் கூப்பிட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இதிலெல்லாம் வந்து மாறுபட்ட கருத்து எதுவும் இல்லை.
சார்.
நீங்கள் வந்து அதை பிரித்து பார்க்குற எண்ணமே கிடையாது எங்களுக்கு.
சார்,
எல்லாம் ஒன்றாகத்தான் நாங்கள் பார்க்குறோம்.
இருந்தாலும் அவங்க 26ஆம் தேதி கடையடி போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு
ஏன்னா சிஎம் அன்னைக்கு வராரு.
நான்
அனைத்து அமைப்புகள் சார்ந்தான கடையடி போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
வந்து அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் நான் வைக்கிறேன். அரசாங்கத்தை பொறுத்தவரை, குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை யாரையும் வெவ்வேறு விதமாக பிரித்து பார்ப்பதில்லை. எல்லோரையும் சீராகத்தான் அவர் பார்க்கிறார். எனவே அதில் ஒரு தவறான புரிதலை அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நான் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.